பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருப்பாடல்கள் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் நூற்றி நாற்பத்தி ஐந்து, இறை வார்த்தைகள் பதினெட்டு மற்றும் பத்தொன்பது. தம்மை நோக்கி மன்றாடும் யாவருக்கும், உண்மையாய் தம்மை நோக்கி மன்றாடும் யாவருக்கும் ஆண்டவர் அண்மையில் இருக்கின்றார். அவர் தமக்கு அஞ்சி நடப்போரின் விருப்பத்தை நிறைவேற்றுவார். அவர்களது மன்றாட்டுக்கு செவி சாய்த்து அவர்களை காப்பாற்றுவார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த புதிய நாளுக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. புதிய நாளிலே புதிய ஆற்றலை தருவதற்காக எங்களை தேடி வந்தமைக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. இந்த நாளிலும் ஆயிரக்கணக்கான மக்கள் என்னோடு இணைந்து அதிகாலையிலே உம்மை நோக்கி ஜெபித்து கொண்டு இருக்கிறார்களே, அவர்களுக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றேன். ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி என் ஆண்டவரை நெஞ்சார போற்றி புகழ்ந்து என் ஆண்டவரை ஆராதித்து வணங்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளுக்காகவும் இந்த நேரத்திலே உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீரே பெரியவராய் இருக்கின்றீர், நீரே உன்னதராக இருக்கின்றீர், நீரே மனிதர்களுடைய விருப்பத்தை ஆய்ந்து அறிந்து பார்த்து உமது விருப்பங்களை நிறைவேற்றக்கூடிய தகப்பனாக இருக்கின்றீர். அனாதை பிள்ளைகளுக்கும் கைம்பெண்களையும் ஆதரிக்கக்கூடிய அன்பு நேசராய் இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அனு தினமும் ஆண்டவரே உம்மை தேடி வரக்கூடிய பிள்ளைகள் உம்மை கண்டுகொள்வார்கள் ஆக. என்னோடு இணைந்து ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகள் உமது அருள் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வார்கள் ஆக. ஆண்டவரே, இந்த நாளிலும் கூட எனக்கு ஒரு அற்புதம் தேவை, என் ஆண்டவருடைய கரத்தில் இருந்து மட்டும்தான் அற்புதத்தை பெற்றுக்கொள்வேன், என் ஆண்டவருடைய உடன் இருப்பு தேவை, என் ஆண்டவருடைய அடைக்கலம் தேவை என்று சொல்லி இந்த நேரத்திலே ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய அனைத்து தம்பி தங்கைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்களை ஆசீர்வதிப்பீராக. அவர்களுக்கு உமது இறை வார்த்தைகளை கற்றுக் கொடுத்து ஒவ்வொரு நாளும் உமது இறை வார்த்தையின்படி வாழக்கூடிய பிள்ளைகளாய் உருமாற்றிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, தாழ்த்தப்பட்டவர்களை நீர் உயர்த்துகின்றீர். மனிதனுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நீர் ஆய்ந்து அறிந்து பார்த்து அவற்றிற்கு முடிவு கட்டக்கூடிய தெய்வமாய் இருக்கின்றீரே, அதற்காக உமக்கு நன்றி அப்பா.
ஆண்டவரே, உம்மை பற்றி அறிந்து கொண்டும் உம்மை பற்றி புரிந்து கொண்டும் உமது வழியில் நடந்தும் உமது வழியை விட்டு வழி தவறி சென்ற அநேக ஆத்துமாக்கள் உண்டு. ஆண்டவரே, உமக்கு எதிராக குற்றம் புரிந்தவர்கள் உண்டு, உமக்கு எதிராக பாவம் செய்தவர்கள் உண்டு. பாவ மன்னிப்பு நிச்சயத்தை குறித்து கவலைப்படாமல் அலைந்து திரிந்து கொண்டு இருக்கிறவர்கள் உண்டு. குறிப்பாக இளைஞர்களையும் இளைய தலைமுறைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். தேவையில்லாத படங்களையும் தேவையில்லாத செய்திகளையும் கேட்டு தன்னை கரைப்படுத்தி கொண்டு இருக்கக்கூடிய அன்பு தம்பி தங்கைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, உமது வார்த்தைகளுக்கு கீழ்ப்படியாமல் அலைந்து திரிந்து கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, குற்றம் எது என்பதை அறிந்து இருந்தும் மீண்டும் மீண்டும் குற்றங்களை புரிந்து அதன் வழியாக பாதிக்கப்பட்டு தனிமை என்கின்ற உணர்வோடு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்கள் ஒவ்வொருவர் மீது உமது பரிசுத்த இரத்தம் ஊற்றப்படுவதாக. உமது கல்வாரி இரத்தத்தினால் அவர்களை கழுவி சுத்திகரித்திட வேண்டுமாய் மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. நீர் அவர்களை கழுவும் பொழுதும் உண்மையிலும் உண்மையுமாக அவர்கள் பரிசுத்தம் அடைவார்கள். அவர்கள் தூய்மை அடைந்தேன் ஆண்டவரை போற்றி புகழ்வார்கள். ஆண்டவரே, பாவம் செய்யக்கூடிய ஒவ்வொரு மனிதனும் பாவத்திற்கு அடிமை ஆகிறான் என்பதை நாங்கள் நம்புகின்றோம். ஆண்டவரே, நாங்கள் அதை அறிந்த பிறகும் மீண்டும் மீண்டும் பாவத்தில் விழுகின்றோம். எங்களுக்கு மீட்பு அளிக்கக்கூடிய அன்பு நேசரே, உமது பரிசுத்த இரத்தம் எங்கள் மீது ஊற்றப்படுவதாக. ஒன்று யோவான் ஒன்றாவது அதிகாரம் ஏழாவது இறை வார்த்தையில் வாசிக்க வாசிக்கிறோமே, இரத்தம் சிந்துதல் இன்றி பாவ மன்னிப்பு கிடையாது. இயேசுவின் இரத்தம் சகல பாவங்களில் இருந்தும் விடுதலை கொடுக்கும் என்பதை நாங்கள் விசுவசிக்கின்றோம். இதோ உமது கல்வாரி சிலுவைக்கு முன்பாக நின்று ஜெபிக்கிறோம் அப்பா. உம் கல்வாரி நாதரே, உமது பரிசுத்த இரத்தத்தினால் எங்களை கழுவி சுத்திகரித்து எங்களை சுற்றிலும் வேலியடைத்து பாதுகாத்துக் கொள்ள வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. நீர் எங்களுக்கு வாக்கு கொடுத்தீரே, தம்மை நோக்கி மன்றாடும் யாவருக்கும், உண்மையாக தம்மை நோக்கி மன்றாடும் யாவருக்கும் ஆண்டவர் அண்மையில் இருக்கிறார் என்கின்ற வார்த்தையை விசுவசிக்கின்றோம். இந்த நேரத்திலே தகப்பனே, நாங்கள் என் எங்களுடைய பிரச்சனைகள் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு உம்மையே தேடக்கூடிய உமது விருப்பங்களை நிறைவேற்றக்கூடிய பிள்ளைகளாய் மாறிவிட வேண்டுமாய் மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. என் கடவுளுக்கு அன்றி என் ஆண்டவரை தேடி நாடக்கூடிய பிள்ளைகளாக மாறவும், அனுதினமும் என் ஆண்டவருடைய புகலிடத்தை தேடி வரவும், என் ஆண்டவர் எங்களுக்கு கற்பாறையாய் இருக்கின்றார், எங்களை சுற்றிலும் அவர் பாதுகாத்து எங்களை வழிநடத்துவார் என்கின்ற எண்ணத்தோடும் ஒவ்வொரு நாளும் உமது திரு சமூகத்திலிருந்து ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாறிட வேண்டுமாய் நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா.
திருப்பாடல்கள் நூற்றி இருபத்தி ஐந்தாவது அதிகாரம் இரண்டாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, எருசலேமை சுற்றிலும் மலைகள் இருப்பது போல ஆண்டவர் எப்போதும் எப்போதும் தன் மக்களை சுற்றிலும் இருப்பார் என்றும். ஆம் தகப்பனே, நீர் எங்களை சுற்றிலும் இருந்து பாதுகாக்கின்றீர். எப்பொழுதும் இப்பொழுதும் எங்களை பாதுகாக்கின்றீர். கண்ணீரோடு விதைக்கிறவர்கள் அக்களிப்போடு அறுவடை செய்வதையும் பார்க்க முடிகின்றது. அதிகாலையிலே என்னோடு இணைந்து கண்ணீரோடு ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு தாய்மார்களுடைய விண்ணப்பங்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொரு தந்தைமார்களுடைய விண்ணப்பங்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். அவருடைய வேதனையை ஒப்புக் கொடுக்கின்றேன். குழப்பமான மனநிலையை ஒப்புக் கொடுக்கின்றேன். சோகமான காரியங்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். மன உளைச்சலை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, இந்த நேரத்திலே அவர்கள் ஒவ்வொருவரையும் கருணை கண் பார்ப்பீராக. அவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. அவர்களின் ஆண்டவரை அறிந்து புரிந்து கொண்டு என் ஆண்டவருடைய வழியில் நடக்கக்கூடியவர்களாய் மாறிட வேண்டுமாயும், அனுதினமும் ஆண்டவருடைய ஆலோசனைக்கு காத்திருக்கக்கூடியவர்களாய் உருமாறிட வேண்டுமாயும், மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் இருக்கக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் கொடுப்பீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உமது ஆற்றல் பெரியது, உமது வல்லமை பெரியது. நீரே எங்களை சுற்றிலும் ஒரு இராணுவ வீரரை போல இருக்கின்றீர். எங்களுக்கு எதிராய் வரக்கூடிய அனைத்து தீங்களையும் நீர் அப்புறப்படுத்துகின்றீர். ஆண்டவரே, இந்த நாளிலே செய்வனை செய்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். செய்வனை செய்ய தூண்டுகிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். மற்ற குடும்பங்களை அழிக்க வேண்டும் என்று சொல்லி சாத்தானை தூண்டி விடுகிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். சாத்தானோடு பயணிக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். சாத்தானுடைய தலையை கல்வாரி சிலுவையை கொண்டு நீர் நசுக்கி விட்டீரே சுவாமி. ஆனாலும் தகப்பனே, சாத்தானுடைய வல்லமை இந்த உலகத்தில் இருப்பதை நாங்கள் பார்க்க முடிகின்றது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலே சாத்தானுடைய தீய செயல்கள் எல்லாவற்றையும் அப்புறப்படுத்தி சாத்தானுடைய திட்டங்களை நீர் அபத்தமாக்கிவிட வேண்டுமாயுமை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும், ஒவ்வொருவரையும் பாதுகாத்துக் கொள்ளும். சாத்தானுடைய கரத்தில் விழுந்து கிடக்கக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் மனம் திருந்தி எழுந்து என் ஆண்டவரை நோக்கி வருவார்களாக. இந்த நேரத்திலும் நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். பல வகை பாவங்களை செய்து நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக்கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, கேன்சர் நோயினாலும் எய்ட்ஸ் நோயினாலும் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். அதே போல் தகப்பனே, கல்லீரல் சம்பந்தமான நோயினாலும் இதயம் சம்பந்தமான நோயினாலும் பாதிக்கப்பட்டு மருத்துவரால் கைவிடப்பட்ட நிலைமையில் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். நீரே மருத்துவர்களுக்கெல்லாம் மருத்துவராய் இருக்கின்றீர். இந்த நாளிலே அவர்களை தொட்டு குணமாக்கி ஒரு அற்புதத்தை செய்திடுவீராக. இந்த நேரத்திலும் கூட தகப்பனே, மரித்து போன ஆத்துமாக்களுக்காக ஜெபிக்கின்றோம். உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களுக்காக ஜெபிக்கின்றோம். அவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்யக்கூடிய அன்பு நேசரே, இந்த நாளிலே ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் தொட்டு அவர்களுடைய வாழ்க்கையிலே அற்புதங்களை செய்ததற்காக உமக்கு ஸ்தோத்திரம். அநேக பிள்ளைகளை உமது பக்கம் திருப்பியதற்காக உமக்கு நன்றி அப்பா. மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் எங்களை தீமையில் இருந்து ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, தொடர்ந்து உமது பிள்ளைகளாகி எங்களுக்காக பரிந்து பேசுங்கம்மா. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாமல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.